எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல கார்த்திகை மாதத்தில் சிவன் கோவில்களில் நடக்கும் மிக முக்கியமான உற்சவம்னா அது சோமவாரத்தில் நடக்கும் sankhabhishekam தான். சிவபெருமானுக்கு ஒரு வருடத்தில் நடத்தப்படும் மிக உயர்ந்த புண்ணியமான அபிஷேகங்களில் ஒன்றுதான் sankhabhishekam. மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு இதற்கு இருக்கு. கார்த்திகை மாதத்தில் அதுவும் திங்கட்கிழமைகளில் மட்டும் ஈசனுக்கு எதற்காக sankhabhishekam நடத்தப்படுது, இதற்கு அப்படி என்ன விசேஷமான காரணம் இருக்கு, சங்கினால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை மாதங்களில் தீப வழிபாடு என்பது பிரதானமாக சொல்லப்படுவது. அதற்கு அடுத்தபடியாக கார்த்திகையில் வரும் திங்கட்கிழமைகளில் ஈசனுக்கு sankhabhishekam நடத்தப்படுவது வழக்கம். மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமைகளும் ஈசனுக்கு உரியதுதான் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் மட்டுமே ஈசனுக்கு சங்கினால் அபிஷேகம் செய்யப்படுது. இதற்கு ஒரு விசேஷமான காரணமும் உண்டு. கார்த்திகை சோமவாரங்களில் சிவன் கோவில்களில் அரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது சங்குகளை 108, 1008 என்ற எண்ணிக்கையில் அடுக்கியும் வைப்பாங்க. sankhabhishekam செய்வதற்கு பெரும்பாலும் வலம்புரி சங்குகளை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஆனா சில இடங்களில் வலம்புரி, இடம்புரி என்று இரண்டு விதமான சங்குகளை பயன்படுத்துவதும் கூட உண்டு. இதில் வலம்புரி சங்கு என்பது ஈசனையும் இடம்புரி சங்கு என்பது பார்வதி தேவியையும் குறிப்பது. சங்குகளில் நீர் ஊற்றி அதன் மீது மலர்கள் வைத்து மந்திர ஜபம் செய்து பூஜைகளும் நடத்தப்படும். மாவிலை, தர்ப்பை, கூர்ச்சம் போன்றவற்றை மந்திர ஜபம் செய்து சங்குகளோடு சேர்த்து வைப்பாங்க. சங்குகள் என்பவை புனிதம் வாய்ந்தது. இது கடலில் இருந்து தோன்றுவதால் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி நீர் என்பதும் புனிதமானது. இது இரண்டுமே மந்திர சக்திகள், தெய்வீக தன்மை, நேர்மறை ஆற்றல்கள் போன்றவற்றை ஈர்க்கும் தன்மை கொண்டது. சங்கில் நீர் பரப்பி மந்திரங்கள் சொல்லப்படும் பொழுது சங்கு மற்றும் நீரின் புனித தன்மை அதிகரித்து சாநித்தியத்தை அடையுது. சிவபெருமான் அக்னி வடிவமானவர். அதனாலதான் அவர் ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த கார்த்திகை மாதத்தில் தீப திருவிழாவை நடத்துறோம். மிகவும் சாநித்தியம் கொண்டிருக்கும் சங்கும் அதில் நிரப்பப்பட்டு மந்திர சக்தி மிக்க தீர்த்தம் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது சிவனின் மனமும் திருமேனியும் குளிர்ந்தும் போகும். இதனால தன்னுடைய அருட்கருணையால் இந்த பூமியையும் மழையால் ஈசன் குளிரவும் வைப்பாராம். நம்முடைய வாழ்க்கையிலும் குளுமையையும் செழிப்பையும் ஏற்படுத்துவார் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுவது. சிவபெருமானுக்கு கார்த்திகை சோமவாரத்தில் நடக்கும் சங்காபிஷேகத்தை நாம தரிசனம் செய்வதே பெரும் புண்ணியம். இந்த சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டாலே வீடு, மனை, வாகனம், திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, தொழில் இப்படி எதில் தடைகள் இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும் என்பதும் உண்மை. அதே மாதிரி சந்திர பகவானுக்குரிய தினத்தில் ஈசனின் மனதை குளிர செய்தாலே நம்முடைய மனதில் இருக்கும் கவலைகளும் குழப்பங்களும் நீங்கும். சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகளும் விலகும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுவது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.